பார்க்கிங் 150 ரூபா.
எங்க?
இங்கே இங்கே இங்கே. ஈகிள் வியூ பாயிண்ட்டுக்கு போகலாமா வேணாமான்னு சொல்லி ஏறி பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன். சிலாக்கள் பெருசாக வேர்த்து இல்லைன்னாங்க. சரி, நம்மளும் போய் பார்ப்போம். வியூ பாயிண்டில் இப்போ தான் கட்டி கொண்டிருக்காங்க எல்லாம். நார்மலாக லோக்கலாக 300 ரூபா, ஃபாரினர்ஸுக்கு 600 ரூபா. பரவாயில்ல, ஓரளவு வாஸ்தவமாக தான் இருக்கு. ஆ? ரெண்டு டிக்கெட் எடுத்தோம். இப்போ தான் கட்டி கொண்டு இருக்காங்க. ஒரு ஆளுக்கு 300 ரூபா, ரெண்டு பேர் 600 ரூபா. இந்த காசை வச்சு தான் கட்டுவாங்க போல இருக்கு. ஏறும் வந்தா என்னத்துக்கு? ஸ்ட்ராபெரி வாங்கி வைக்கல என்ன? என்னன்னு சொன்னா அதான் நாளைக்கு கொண்டு போண்டா. ஒன்றும் இல்லை, கிரவுண்ட் ஃப்ளோரோ ஃபர்ஸ்ட் ஃப்ளோரோ. இந்த இது ஃபர்ஸ்ட் ஃப்ளோர், ஃபர்ஸ்ட் ஃப்ளோர். இது கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே.
இதுக்கு மட்டும் 100 ரூபா.
இந்த ஃப்ளோருக்கு வர்றதுக்கு மட்டும் 100 ரூபா. இதுல எல்லாம் விளங்குது. என்ன?
600 ரூபா கொடுத்தேன்.
ஆ, என்னவா அவன்?
கேளு. அவன் 100 ரூபா டிக்கெட் உடைச்சிட்டு 100 ரூபா ரேட் இல்லையாங்கிறான். இல்ல, 100 ரூபா ஒன்றும் 500 ரூபா ஒன்று தான் கொடுத்தேன்.
அது 100 ரூபா, 100 ரூபா தான் டிக்கெட்டு.
இல்ல இல்ல, அவன் 300 ரூபா. ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு மட்டும் தான் அது.
ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு போறதுக்கு என்னத்துக்குடா முக்கா டிக்கெட்?
முழு இதுக்கும் தானே அதில் போட்டிருக்கு.
ஓ, இது இவ்வளவு தானா? இதுக்கு மேலேயும் போகலாம் தானே?
இதான் மேலே இருக்கு.
ஆ.
ஓ, கீழே மட்டும் தான் அது 100 ரூபா. 100 ரூபாய்க்கு குறைச்சி மேலே வந்திருக்கலாம் போல இருக்கு.
அதுதான் இதா. ஏன்டா பார்க்க போறான்? இந்த ஓகே, மேலே இருந்து பார்த்துட்டு இருக்கான்டா கீழே இருந்து.
இல்லை, அப்போ அவன் ஒரு லூசு மாதிரி 100 ரூபா அப்போ என்னத்துக்கு கொடுத்தேன்? 100 ரூபா ரெண்டு இல்லையா?
இதா.
இல்லை, அப்போ 100 ரூபா அவனுக்கு தனியாக கொடுத்து 500 ரூபா அவனுக்கு கொடுத்துட்டு மிச்சம் 400 ரூபா வாங்க வேணாம்.
இது செகண்ட் ஃப்ளோர் வியூ.
சரி வாங்க வாங்க, போயிட்டு வந்து எடுப்போம் மேலே போயிட்டு. சரி ஆ இல்லை, இதுக்கு போகணும்னு என்னது?
அங்கே போயிட்டு இல்லை போனதா?
இல்லை இல்லை, மேலே போயிட்டு வரும்.
இதுக்கு தான் டிக்கெட்.
ஆ, இதுக்கு இந்த டிக்கெட் காட்டணும்.
இங்கே இங்கே.
ஆ. இதுக்கு தான் இந்த டிக்கெட். ஓ, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. வாங்கலாம் பாய், போகும்போது வாங்க. இதுக்கு தான் டிக்கெட். இது காட்டினா தான் டோர் ஓப்பன் ஆகும். அது 100 ரூபாண்டா அந்த அந்த வியூ வரைக்கும் வரலாம்டா. வழுக்கு வாங்க, கவனம்.
யார் எதில் போட்டுருக்கோம்?
இந்த ஸ்லீப், இந்த ஸ்லீப்பி வேன் வச்சு குளிரா இது ஈரமாக இருந்தால் வழுக்கு முன்னு வருதாங்க. இதுதான் ஈகிள் வியூ பாயிண்டோட ஹைவே. ஈகிள் வியூ பாயிண்ட்லேருந்து பார்த்தா இந்தா இப்போ பார்க்குற இடத்துல வந்து சிவனொளி பாத மலை தெரியுமா? தெரியுமா நெக்கிறேன் புகாராக இருக்கிற விலங்குல. இப்படியே இப்படியே பார்த்தா இதில் தெரியுற கிரிகால பொத்தை. அதே மாதிரி அதில் சர்ப்ரைஸ் வந்து இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பீதுருதாலகால. இதுதான் பீதுருதாலகால.
பீதுருதாலகாலண்டு எல்லாரும் கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் வந்து பீதுருதாலால எங்கே இருக்குன்னு தெரியல. அதுதான் இது. நுவரெலியாவில் தான் பீதுருதாலகால மலை இருக்குது. டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரியில் பெர்மிஷன் எடுத்துகிட்டு ஏறலாம். செமையாக இருக்கும் போல இருக்கு ஏறினா. பெரிய ஒரு மலை தான் அது. இது சின்ன மலை மாதிரி இருக்கேனே, பெரிய மலை உண்டு. வந்தா காட்டு. இல்லை இல்லை, கிட்ட பில்டிங் கட்டிருக்காங்க. இதில் வந்து கட்டிருக்காங்க. அந்த அந்த அதுக்குள்ள பாரு.
ஹாய்.
நல்லா தான் இருக்கானா. 300 ரூபா கொடுத்து வந்து பார்த்துட்டு போகலாம், பிரச்சனை இல்லை. பாரதி விடத்தில்லைன்னு சொல்ல மாட்டேன். கொஞ்சம் வெயில் டைம் வந்தா அந்த மாதிரி வியூன்னு இருக்கு. எல்லா மலையும் பார்த்துட்டு போகலாம்.